ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இனி சுவையான ஒரு corn வச்சு சாட் தாங்க பார்க்க போகிறீங்க. நம்ம எல்லாத்துக்குமே இந்த ரோட் சைட்லலாம் போனீங்கன்னா நம்ம corn சாட் வாங்கி சாப்பிடலாம். இந்த பீச் சைடு, அது மாதிரி பாண்டி பஜார் சைடெலாம் போனோம்னா நம்மளுக்கு நிறைய corn சாட் கிடைக்கும். அதுவும் இந்த பட்டர் corn அது மாதிரிலாம் சாப்பிட்ருக்கீங்கல்ல. அதே மாதிரி வீட்டில் எப்படி மசாலாலாம் போட்டு சூப்பராக எப்படி செஞ்சு சாப்பிட்லாம், ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு 5 மினிட்ஸ்லேயே சூப்பராக செஞ்சு ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக இது மாதிரி என்ஜாய் பண்ணலாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் 2 corn எடுத்துக்கிட்டேன். இந்த 2 கார்னோட மேலே உள்ள தோல்லாம் எடுத்துக்கலாம். இது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு 2 ஹாஃப்ஸாக கட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு ப்ரெஷர் குக் வச்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. சூப்பராக வெந்துருங்க. அதோட வந்து இது மாதிரி எடுத்துடலாம் எல்லாத்தையும். இப்போ வந்து இந்த கார்னில் வந்து நம்மளுக்கு அவ்வளோ நன்மைகள், வைட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அனிமிக்காக பேஷண்ட்ஸுங்க சாப்பிடலாம். அது மாதிரியும் இல்லாமல் கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, ஹார்ட் டிசீசஸ் வந்து ப்ரிவெண்ட் பண்ணுது. நிறைய நன்மைகள் தான் இருக்குது இதில். ஸ்கின்னை நம்மளுக்கு ரொம்ப க்ளோவாகவும் யூத்தாகவும் தெரியணுன்னாலும் இது மாதிரி சாப்பிட்லாம். வெயிட் லாஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கூட ரொம்ப ரொம்ப நல்லது. இது மாதிரி நன்மைகள் இருந்த corn சாட்டு நம்ம வீட்டிலேயே சூப்பராக செஞ்சிடலாம். அதோட வந்து கொஞ்சம் உப்பையும் போட்டுட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணியும் ஊற்றிட்டு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ that நமக்கு சீக்கிரமாகவே விஷயம் நடந்துடணும், சீக்கிரமாக சாட் செஞ்சு சாப்பிடணும், அதுதான். அதோட வந்து இது வந்து கொஞ்சம் ஆறிட்டோம். சூடு ஆறிட்ட பின்னாடி இதெல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இது மாதிரி எடுத்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ரெஸ்ட் எடுக்க வைங்க. ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா நம்ம அந்த கார்னில் உள்ள இதெல்லாம் அழகாக முத்து முத்தாக சூப்பராக கட் பண்ணால், இது மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணால் அழகாக உதிரி உதிரியாக சூப்பராக வந்துருங்க. இது மாதிரி எல்லா இதையும் நான் முத்து முத்தாக சூப்பராக எடுத்துட்டேன். எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம என்ன செய்வோம்னா ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இது வந்து எங்கள் ஊரில் வந்து இது 2 corn வந்து 50 ருபீஸ்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டேன். அதோடு வந்து இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு தட்டில் போட்டுடலாங்க. அதோட இன்றைக்கி நான் வந்து வெங்காயம், கேரட்டு, தக்காளி, கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் கேபேஜ் இருந்தால் அதுவும் சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு அப்படி காய்கறி சத்தம் சேரும் இல்லையா, அதனால். இப்போ பட்ரு வந்து நான் இன்றைக்கி வந்து டேபிள் பட்டர் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட சால்டட் பட்டர், அன்சால்டட் பட்டர் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம உப்பு ஏற்கனவே வந்து கார்னில் வந்து வேக வைக்கணும்னு போட்டிருக்கோம். ஸோ பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. அதோட இந்த கார்னெல்லாம் இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கார்ன்லாம் சேர்த்துட்ட பின்னாடி மிளகு பொடி இருக்கு இல்லையா, பெப்பர் பவுட்ரு வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் பெப்பர் பவுட்ரு, ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து சில்லி பவுட்ரு, அதோட ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக பொடிசாக நறுக்கினது, அதோட வந்து ஒரு கேரட் வந்து கிரேட்டரில் துருவிக்கிட்டு, அதோட கொத்தமல்லி இலைகளை நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குங்க. அதோட ஒரு தக்காளியை பொடிசாக நறுக்கி சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளோட டேஸ்டியான corn சாட் ரெடி ஆயிடுச்சுங்க. சர்வ் பண்ணுறதுக்கு வித்தின் 5 மினிட்ஸ்லேயே நம்ம எல்லாம் சூப்பராக செஞ்சு வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம், இல்லாட்டிக்கு நைட் டின்னராகவும் கொடுத்துர்லாங்க.
சிம்பிள் அண்ட் டேஸ்டியான அண்ட் ஹெல்த்தியான corn சாட் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க, அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. அப்படி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்க மத்தியில் ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளோட ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான corn சாட் ரெடி ஆயிடுச்சுங்க. இது கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள் உங்கள் வீட்டில். Thanks for watching and take care. Tata, bye bye.